எனக்காயா எனது எனது படுவதையா தன்னை நானே பொழுதானே நானே தன்னை தன்னை நானே.
ஓடு தனநானே தானே நன்னே தன்னை நானே ஓடு தனனா ஓடு. அப்படி இடி. ஐயோ ஓப்பனிங்கே அடிக்க ஓப்பனே அடிக்காதம்மா.
அப்படி வீடு மாதிரி வந்து காவல்துறையினருக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். இருமா, இருங்க, இருங்க.
என்ன
ஆனா நாட்டுல எதிர்த்து அடிச்சு கொல்ல பாக்குறீங்களா? நான் நான் அப்படி காலி பண்ண கிடையாது மேடம்.
நீ ஏற்கனவே காலி பண்ண, ஏய் நீ ஏற்கனவே காலி பண்ணலாம் கோத்தமானே, இங்க எதுக்கு என்ன வந்திருக்க?
அடியே அடே பத்திரம்.
ஆரம்பிச்சு நக்கறாங்க.
அப்படி கேளுங்க.
ஏ இவ டான்ஸரடா, பெட்டு படத்துல நடிக்கிறவடா.
ஒய்யல ஜூம் போட்டு எடுக்கல என்ன பண்ண? ஏய் இறைவா, யோ என்ன கட்ட
டோட்டல் கேமரா பேக்கப்.
உனக்கு கட்ட கோத்தமாவனே.
ஏய் இறங்குடா, ஒரே நாள்ல என் பேரை கருத்து போடுவாடா. வேணாமா?
ஏ நீ இப்ப இங்க பாரியா, யோ முருகா, காரமங்கலம் வந்து உனக்கு டைவர்ஸ் உனக்கு வந்துட பாத்துக்க.
நோ. ஏ முருகன் அடியே போயிட்டாங்களா?
நீ இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்க பாத்துக்க.
ஏத்தா நீ நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்லத்தா.
நீ இப்ப பப்பு பப்பு டான்ஸ் மட்டும் போடக்கூடாது, டான்சர் எந்த போடல இல்ல யூடியூப் என்ன போடணும் தெரியாது.
இருமா, இப்ப என்ன நடந்துச்சு? வீட்டுல உன் புருஷன் கூட பிரச்சனைனா எதுக்கு என்னைய போட்டு
எதுல எங்க இடி?
இருமா,
அம்மா அண்ணே நீ ரொம்ப கொடுத்து வச்ச ஆளுண்ணே.
இந்த நாடகத்தை பேசினே வேண்டாம். ரெவடி முடிய போட்டு என்ன கொல்ல பாக்குறாங்க.
ஐயா நான் பொம்பளை பார்க்காம புது பண்ற
ஏ நாட்டுல கை கிட்ட அடிச்சா தடுக்கலாம், அது கரையான் புத்துக்கிட்ட முற்றாளா? கூல் கூல்.
என்ன கூழு பூலுன்ட்டு என்னையா?
ஏத்தா நான் ஒண்ணும் நீ கூடக்காரன் கிடையாது, ஓசத்துக்கு தெரிய. நான்
இல்ல வெடி போட்டு நாலு பக்கத்து வெடி போட்டாங்க உனக்கு, கிளப்புனாங்க, அப்புறம் கை தட்டினாங்க.
ஏமா
எம்ஜிஆர் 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 பேச சொல்லுங்க, ரெண்டு நிக்க சொல்லுங்க, ஆள் சொல்லுங்க, பார்.
ஏத்தா ஏத்தா இருத்த.
எங்க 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 இடிங்க பாப்பா. எங்க எங்க ஒரு இடி.
நோ நோ
பொம்பளை உனக்கு பிடிக்காதா?
நோ மடு விட்டாச்சு நோ.
ஏண்டி மூணு மாசம் முண்டை என்னடா மௌனம் கட்டுன்ற?
ஏய் ஐயா, நீங்க ஊரா இருக்கியா ஆத்தா? பொம்பளை எல்லாம் வீட்டுக்கு போறது நல்லது. ஏன்னா எட்டு இன்ச்சு போர் போடலாமட்டே வந்தேன். ஆனா இவன் நூறு அடி இறக்க சொல்லுவா போல. என்ன அப்படி ஆத்தா?
ஏ இன்னைக்கு சிவகாமியா?
இருந்தா ஒரே விஷயம் சிவாமி, நீ பெரிய டான்ஸாவே எது. ஆனா
ஆ.
ஏய் கோத்தா
ஏ என்ன கை சைஸ் சரியில்லையே.
இருடா, கை நரம்பு தலைச்சா முண்டை பேசாம. ஆனா பாம்பாட்டி பாம்பாட்டி பட்டிக்கு வந்து
கட்டிங் போடணுமாக்கும் என்ன என்ன பிளவர் பக்காடி லெமனா பதினெட்டு நாற்பத்தெட்டா எக்ஸோவா?
என் பங்காளி மணி மணிவண்ணனை பழி வாங்குற நோக்கத்துல பொம்பளை ரவுடியை வச்சு காலி பண்ண நினைக்கல. ஆனா மேடம் இங்க வாங்க, இங்க வாடி.
What what problem? ஏய் வாடி போடினா எதை புக் பண்ண தெரியா தெரிஞ்சுக்க. என்னடா வாடி வாங்க புருஷனா நீ?
ஏன் இன்னைக்கு நான் மாத்திரை வரல, மாத்திரை வரல.
ஏன் மாமனா? மாத்திரை போட்டா ஒரு கிளிய பிடிச்சு கேப்ப நட்டு போடுவேன். அடி கேன நல்ல வாயில வந்துருது.
இப்படி ஒரு காலி முண்டையை வச்சுட்டு எப்படி புரிஞ்சிருக்கேன்?
யாருயா?
சரி அஞ்சு நிமிஷமே நான் நிக்க முடியல.
மாத்திரை போட்டு ஒரு தகட்டா தகட்டி போடுவேன் முண்டை.
ஆனா புரிஞ்சு என்ன பாடுபட்டு?
வேண்டாம்.
என் அற்ற வைரமே நீர்மலாரி அடிச்சிட்டேன். போலி முடிஞ்சாங்க மொத்தத்துல. ஒரே ஒரு விஷயம், ஆம்பளை பொம்பளைய நெருங்கி ரொம்ப செக்ஸியா பண்ணா அது வல்க, பொம்பளை நீ பண்ணா இது நகைச்சுவை.
ஐயா நான் செக்ஸியா ஆமா
கைதட்டலாம் சிவகாமி, கைதட்டலாம். என்னைய பொறுத்தளவு சிவகாமி நான் பெரியாள் என்று சொல்லவில்லை.
நானும் பெரிய ஆளு சொல்லவே இல்லை.
இருங்க, இந்த நாடகத்துல பெண்கள் தான் பெரியாள்னு நிறைய சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா
உண்மையா இல்லையா பங்காளி? ஏன்னா தன்னுடைய குடும்பத்துக்காக ஒரு பேக்க தூக்கிட்டு இவ்வளவு வேறு அண்ணன் தம்பியா உட்கார்ந்துருக்கும் போது தன்னுடைய மானத்தை கூட பெரிதா நினைக்காம கலைய பெருசா நினைச்சா வருந்த பொம்பளை.
கண்டிப்பா.
அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனா நோ சான்சினா பிளட் மேட்ச் கட்டாயம்.
நீங்க எவ்வளவு பாராட்டி பேசினாலும் எவ்வளவு சீராட்டி பேசினாலும் நான் தலையை மட்டும் கவுந்தான்னு நினைச்சுக்காதா மூணு கிளாஸ் முட்டை. ஏ ராதா, இன்னைக்கு நீயா நானா கவுனு? நான் சந்திச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஏன் பொம்பளை வந்து ஒண்ணு பேசு என்னமோ திருஷ்டிக்கு சுத்துற தண்ணி பழத்தை ஒடிக்க வர மாதிரி ஏன்?
ஏன் அப்படின்னா மதுரை சங்கத்துல உனக்கு எனக்கு பேசுறேன். ஏன் இல்ல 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 நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஆம்பளைகிட்ட பேசுனா காயாது மேல.
ஐயா பாருங்கய்யா, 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 மேப்பாங்க எங்க வந்து பாருங்கய்யா, பாருங்கய்யா, டோல் கட்ட பாருங்கய்யா. நான் சிவனே தான் நிக்கிறேன். அதான் நீ நினைக்கிற மாதிரி காலி பைய பப்புன்னு நான் கிடையாது.
நீங்க நீங்க என்னது? நீங்க என்ன?
அப்படி நான்
நீங்க என்ன மாமா? நீங்க என்ன மாமா?
ஏ
ஏன் மாமா? மாமா
லைட் ஆஃப் பண்ணுப்பா. டேய் பாக்கெட் எடுத்துட்டு வாடா.
சீ, என்ன பாக்கெட் கேக்குற?
மாமா எத்தனை வேணும்? ரெண்டா மூணா?
எதுக்கு பாக்கெட்டு?
விபூதியை வச்சு யாகம் நடத்துவேன்.
ஆ யார் என்ன ஹே என்ன ஏ என் பாக்கெட்ல போட்ட புடிக்காதியா?
இவன் அந்த பாக்கெட் ஏய் இவன் நினைச்சு அதானா என் தமிழன் என்னைக்குமே பெண்களை சகோதரியாத்தான் நினைப்பேன். கட்டின பொண்டாட்டிய தவிர அத்தனை பேருமே எங்களை சகோதரி தான்.
ஐயா சார் ஏ
எது ஏ கைதட்டலாம், விடைய மாட்டேன்.
ஏ நெத்தியா ஐயா இந்த வெட்டு ஓட்டு விசிறுக்கெல்லாம் நான் சரிப்பட வர மாட்டேன்.
பேசுங்க.
இது என்ன கோயில்? பாம்பரம் கோயில் தானே?
காளியம்மன் கோயில், முத்துமாரி கோயில்.
எங்கேயா உன் ஆம்பளை எல்லாம் குடிச்சிட்டு வந்து சத்தியம் பண்ண சொல்ல, நான் பொட்டாட்டி அதை பத்தி வேற யாரையும் பார்க்க மாட்டேன்னு யார் சொல்லு? உன் ஆம்பளை என் கூட இங்க வந்து சத்தியம் பண்ண சொல்லு. நம்ம பாவம் நாங்க பொம்பளை தவிர்த்து மற்ற பொண்ணுகளை ஏன் எடுத்து பார்க்க மாட்டேன்.
ஒரு
தங்கையாவும் தாயாவும் நினைப்பேன். சத்தியம் பண்ண சொல்ல சூடாத்தி நான் ஒத்துட்டு போறேன். இந்த இடத்துல நான் டான்ஸ் விட்டு விட்டு போறேன். தொழிலையே விட்டு போறேன். சத்தியம் பண்ண
அடி அப்படி. ஏய்
வாத்தாம இன்டர்சிட்டி டான்ஸ் வந்து நீ ஏமாத்தி போவியா? என்னன்னா பேசிட்டு கேக்குறேன்.
நீங்க பேசும்போது நான் வரவே இல்லை மேடம், இருங்க. நல்ல கொஸ்டின் தான். பொண்டாட்டை தவிர நோ வெளி தொங்கா
என்ன டொங்கா வாட் டொங்கா?
வெளியில புழக்கம்.
என்னது என்னது என்ன சொல்றீங்க? வெளியே போடணுமா?
ஆரம்பத்துல ஒரு மனுஷன் ஓட்டி பழகிறது சைக்கிள்,
ஆமா, வேற ஏதோ ஓட்டி பழகணும்.
அப்புறம் T S fifty, Excel, Hero Honda.
சரி, Honda.
ஏ நான் பேச ஒரு முண்டை. ஏன் அவன் பொண்டாட்டிக்கு முன்னாடி அந்த மாதிரி செய்யறான் அப்படின்னா, ஒரு கிணத்துல தண்ணி கிடக்கும், இந்த மோட்ரு எவ்வளவு ஹெவியா ஓடுதுன்னு செக் பண்ணணும். அவனால அந்த
டங்கு ஸ்லிப் ஆகுது.
ஏய் நான் சொல்றது பூரா என் மக்களுக்கு புரியும், இளைஞருக்கு புரியும்.
ஓயே, நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து ஓ பம்பு செட்டை கொஞ்சம் இங்கிட்டு திருப்பு. ஓ பம்பு செட்டு எவ்வளவு தூரம் தண்ணி போகுதுன்னு பாப்போம்.
இருத்தா இதே வார்த்தையை நான் திருப்பி கேட்டேன்னா நீ எங்க போய் உன் முகத்தை வச்சுக்கிருவ?
ஏ நீ பேசியா பேசுறதானே வந்திருக்க, எல்லாத்தையும் உதுத்து விடு.
இருங்க, ஆம்பளை தான் தப்பு பண்ண நீங்க சொல்றீங்க.
mkr பேசிட்டீங்களா?
பொம்பளை பிள்ளை பதினஞ்சு ஜிம்மை வச்சு ஒரே வார்த்தை தான். அப்படி நிக்கும் போது அவனை மட்டும் அவ்வளவுதான், மூணு நாளைக்கு அங்கனே நிப்பேன்.
அதாவது எங்க
இருங்க, ஏன் ஆம்பளைய குறை சொல்லும் போது நானே இழிச்சா மயிறு மயிறு
அப்பா பொம்பளை குறை சொல்லி பாரு, நான் தெரியாம தான் கேக்குறேன். இல்ல பொம்பளை ரொம்ப இலக்காரமா பேசுறீங்க.
இரு, நான் பேசவே இல்லை. அப்படி நேரம் வார்த்தையை விட்ட வார்த்தையை விட்டது யாரு?
ஏ பேசுவேன், அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
ஆஹ் நீ தான். குளிச்சுட்டு வந்த ஆம்பளைய பூரா சத்தியம் பண்ண சொல்லுனா நான் சொல்றேன்,
அண்ணே நீ நீ ஏன் எடுத்து பார்க்க மாட்டேன்னு சொன்னீல, சத்தியமா சொல்லு.
சத்தியம் பண்ணிட்டு போய் குளிப்போம். இரு, எல்லாருமே தவறு கிடையாது. ஒருத்தன் செய்யற தவறுனால ஒட்டுமொத்த என் தமிழ் இளைஞர்கள் குற்றவாளி என்றால் mkr ஒத்துக்கிறே மாட்டேன்.
சரி, நான் ஏத்துக்கிறேன்ப்பா. ஆனா நீ பொம்பளை பிள்ளைகிட்ட இப்படி பேசுவேன்னு கேட்டீல, நான் இங்க நாடகத்துக்கு வரப்ப எல்லாத்தையும் உழுத்துட்டு தான் வந்திருக்கேன். ஏன் அப்படி நீ என்ன பேசினாலும் சரி, நான் பதிலுக்கு பேசதான் சரி.
இருமா ஏத்தா பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆனா அந்த லப்பு லப்புன்னு வந்து அடிக்கிறது மட்டும்
ஏன் ஏன் ஏன்
ஏன்னா என்னுடைய நாடகத்தை இன்னைக்கு சின்ன குழந்தை கூட சமீபத்துல யூடியூப்ல பார்த்திருப்பீங்க, ஒரு மூணு வயது குழந்தைய இதய ஓட்ட இதயத்துல அதை mkr காப்பாத்தினேன்னு அவங்க அப்பா வந்து எனக்கு அன்பளிப்பு கொடுத்தேன்.
வாயில வச்சுக்க
அந்த குழந்தை பார்த்து சிரிக்குதுன்னு நீங்க பண்ணீங்க, தவறு சொல்லல, இது நகைச்சுவை தான். ஆனா என்னைய பண்ண வைக்காதீங்க, நல்லா இருக்கு.
ஐயா. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வடிவேல கோவை சொல்ல அடிப்பார், எத்தனை பேர் ரசிச்சிருக்காங்க. இன்னைக்கு சிக்கன வடிவேலு நீ தாண்டி எனக்கு.
ஏ வடிவேல் கோவை செல்ல அடிச்சாங்கன்னா கைய புடிச்சு அடிச்சாங்க, நீ மொத்தா மக்கா பைய கொண்டு வந்து அடிக்கிறீங்க.
ஏ நீ தாண்டி பாவனை டைட்டா இருக்கு நீ.
ஏ ஹலோ, என்னால இந்த இளநீ எல்லாம் சாப்பிட முடியாது. நான் கோயில தேங்காய் வரைக்கும் திங்கிறேன், சும்மா இருங்க.
ஏய் இங்க பாரு, உன்னை முதல்ல கண்ணாஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும்.